காத்தாயி அம்மனின் அருளடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்வான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 36. அன்னையை வணங்காத பாவம் நீங்க இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளிவெளி ஆகியிருக்கும் ஒன்றன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதானத்து அம்பிகையே. பொருள்களின் வடிவமாக இருக்கக்கூடிய அம்பிகையே, அப்பொருள்களினால் அடையப்பெறும் பேரின்பமும் நீதான். அப்பேரின்பத்தினால் உண்டாகும் மாயையும் அம்மாயையில் தோன்றும் தெளிவும் நீதான். தாமரைப்பூவில் அமர்ந்து ஒளிரக்கூடிய தேவியே, என் உள்ளத்தில் மாயையை இருள் அகற்றும், அஞ்ஞான இருள் நீக்கும் ஞான பேரொளியே, உன் திருவருள் எத்தகையது என்பது அறியாமலேயே நான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆம், அன்னை நம்மை எவ்வாறெல்லாம் காக்கின்றாள் என்பது நமக்கு தெரிவதில்லை. ஒவ்வொரு வினாடியும் நம்மை அணைத்து காக்கும் அன்னை காத்தாயியின் திருப்பாதங்களை வணங்குவோம். அவள் நம்மை வினாடி நேரமும் விழாமல் காத்தருளுகிறாள் என்பதை உணர்ந்து கொள்வோம். அவளை இது நாள் வரை வணங்காமல் இருந்த இந்த பாவங்கள் தீர அபிராமி அந்தாதி பாடல் எண் 36 படிப்போம், சிந்திப்போம், கேட்போம். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம்முடைய வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.